அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது 1 ஏக்கரா மேட்டுக்காடுங்க. மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 100 அடிக்கு 33 அடி தடத்தில் உள்ளே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 33 அடி தடம் மண்ணு தடங்க. அது அந்த பைக்கெல்லாம் போகுதுங்களா, அதான் ரோடு, மெயின் ரோடுங்க. கார் போகுது பாருங்க, அதான் மெயின் ரோடு. 33 அடி தடத்தில் அப்படியே ஒரு 100 அடிக்கு வந்தோம்னா காடு சரியாக 1 ஏக்கருங்க. இந்த பொலி, இந்த குச்சிக்கிழங்கு ஓரமாக பொலி அப்படியே போய் அந்த தென்னம்பிள்ளையிலிருந்து அப்படியே வளைஞ்சு இப்படி வந்துடுது. ஒரே நேர் அந்த பொலியும், அதாவது கிழவக்க இருக்கிற பொலி ஒரே நேர். இது வாய் மூளை மட்டும் கட்டாகுதுங்க. அந்த வாய் மூளை கட்டாகி இந்த குபேர மூளை வந்து கொஞ்சம் பெருசாக போய் ஒரு அமைப்பாக இருக்குது. காடு வந்து நிறைவு விட்டு சரிசமமாக பண்ணி வச்சுக்கிறாங்க. மேட்டுக்காடு தான் சரியாக 1 ஏக்கரா. விலை பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் அப்படியே 2 கோடி ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பண்ணலாங்க, நல்லாவே குறைச்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மெயின் ரோடு எந்த மெயின் ரோடுனாங்க, நம்ம அந்தியூர்லேருந்து அம்மாப்பேட்டை போகிற மெயின் ரோடு. இந்த காடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம், நம்ம பட்லூர் 4 ரோட்டுக்கு மிக அருகில். அதாவது அந்தியூர்லேருந்து நம்ம அம்மாப்பேட்டை போகிற வழியில் மெயின் ரோட்டிலிருந்து 33 அடி மண்ணு தளத்தில் 100 அடி தூரத்தில் அந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இந்த காடு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். ஒரு கம்பெனி கட்டுறக்கோ, ஒரு மில்லு கட்டுறக்கோ, ஒரு கார்மெண்ட்ஸ் கட்டுறக்கோ எல்லாத்துக்கும் நல்லா உகந்த ஒரு நிலம். விவசாயம் பண்ணுறதுக்கு ஆகும். என்ன பட்ஜெட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த ரேட்டு போட்டு விவசாயத்துக்கு வாங்குறவங்க அப்படிங்கிறத யோசிப்பாங்க. மற்றபடிக்கு வேறு ஒன்றும் இல்லை. கம்பெனி பர்பஸ்க்கு, மற்ற குடோன் கட்டுற பர்பஸ்க்கு இதுக்கெல்லாம் சூட் ஆகும். சைட்டு போடுறதுக்கும் யூஸ் ஆகும். 33 அடி தடம் இருக்குதுங்க. அளந்து மண் கொட்டி நிரவி வச்சுருக்குறாங்க. பாருங்கள், இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் உடனடியாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.